ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ஆனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை சுப முகூர்த்த தினங்கள் பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வளர்பிறையில் வரக்கூடிய சுப நாட்கள்லையும் சரி, பௌர்ணமிக்கு பின்னாடி வர அஞ்சு நாட்கள்லையும் சரி, எந்த நல்ல காரியங்கள்னாலும் நம்ம செய்கிறது மிக சிறப்பாக இருக்கும். அதே டயத்தில் ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம பொருத்தமான நட்சத்திரம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். திருமணம் செய்வதற்கு உகந்த கிழமைகள், நட்சத்திரங்கள், லக்னம், திதி இதெல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உகந்த கிழமைன்னு பார்த்தோம் அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளி பண்ணோம் அப்படின்னா உத்தமமான பலன்களை நமக்கு கொடுக்கும். ஞாயிறு திங்கள் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மத்தியம பலன்கள் கொடுக்கும். செவ்வாய் சனிக்கிழமைகளை நம்ம தவிர்த்துறது மிக சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு உகந்த திதிகள்னு பார்த்தோம் அப்படின்னா வளர்பிறை திதிகள் பார்த்தோம் அப்படின்னா துவிதியை, திருதியை, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, தசமி, ஏகாதசி, திரையோதசி. தேய்பிறை திதிகள் பார்த்தோம் அப்படின்னா துவிதியை, திருதியை, பஞ்சமி. திருமணம் செய்வதற்கு உகந்த லக்னங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுஷு, கும்பம், மீனம் இந்த லக்னங்கள்ல நம்ம திருமணம் பண்றது மிக உகந்தது. இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல திருமணம் செய்வதற்கு மிக உகந்த நட்சத்திரங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணி, மிருக சிருஷம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், மூலம், உத்திராடம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி. ஆனி மாதத்துல வரக்கூடிய சுப முகூர்த்த தினங்கள் இப்போ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ஆனி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை சுப முகூர்த்த தினம். இதுல மொத்தம் இரண்டு சுப முகூர்த்த தினங்கள் வருது. முதல் சுப முகூர்த்த தினம் வளர்பிறை முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆனி மாதம் பதிமூணாம் தேதி புதன்கிழமை வருது. காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரைக்கும் சுப முகூர்த்த நேரம் அமைஞ்சிருக்கு. இரண்டாவது சுப முகூர்த்த தினம் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆனி பதினான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரைக்கும் சுப முகூர்த்த நேரம் அமைஞ்சிருக்கு. தேய்பிறை சுப முகூர்த்த தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று சுப முகூர்த்த தினங்கள் அமைஞ்சிருக்கு. முதல் முகூர்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆனி இருபதாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு முப்பது ஏழு மணியிலிருந்து ஏழு முப்பது வரைக்கும் சுப முகூர்த்த நேரம் அமைந்திருக்கு. இரண்டாவது தேய்பிறை சுப முகூர்த்த தினம் பார்த்தோம் அப்படின்னா ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆனி இருபத்தி ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை அமைஞ்சிருக்கு. சுப முகூர்த்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரைக்கும் இருக்கு. மூன்றாவது தேய்பிறை சுப முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆனி இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அமைந்திருக்கு. சுப முகூர்த்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் அமைஞ்சிருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள். Thank you.